7/6/2025 சனிக்கிழமை 6 மணி முதல் இரவு 8 மணி வரை, 8/6/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை. நடைபெறும் இடம் விவேகானந்த கேந்திரம், விவேகானந்தபுரம், கன்னியாகுமரி. தொடர்புக்கு 9488868260, 9443694183. அனுமதி இலவசம்.
உடலும் வந்து நமக்கு வந்து இங்க கொடுக்கப்பட்ட ஒரு வாகனம். இங்க வாழ்றதுக்காக வந்து கொடுக்கப்பட்ட ஒரு வாகனம். பூமி மாதிரி நிறைய உலகங்கள் இருக்கும். உதாரணத்துக்கு நம்ம பூமியில இருக்கிறதுனால இந்த பூமியில வந்து இங்க இருக்கிற பாடங்களை எல்லாம் அவங்க முடிச்சு டிஸ்டிங்ஷன்ல பாஸ் பண்ணி வெளியே போனவங்க. ஒன்ஸ் வந்து நம்ம வந்து பூமியில வந்து முதல் முறையா பிறப்பெடுக்கிறதுக்கு அவ்வளோ நாள் வெயிட் பண்ணோம். ஆனா அடுத்த அடுத்த முறை பிறப்பெடுக்கிறதுக்கு வந்து அவ்வளவு தூரம் தேவை கிடையாது. எனக்கு வந்து ஒரு பஸ் ஆக்சிடென்ட் நடக்கணும், அதுல எனக்கு கால் இவ்வளவு தூரம் அடிபடணும் அப்படின்றது இருக்கும். ஆனா அந்த இடத்துல நான் அன்னைக்கு காலையில எந்திரிச்சு நான் அந்த பஸ்ஸுக்கே போகல அப்படின்னு சொன்னா அது வேற விதமா நம்ம கிட்ட வந்து சேரும். இங்க வந்ததுக்கு அப்புறம் மாயையில அவங்க இன்னும் அதிகமாவும் நடந்துக்கலாம், இல்ல இன்னும் அன்பாவும் நடந்துக்கலாம். அது யாராலையுமே ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. அந்த நேரத்துல அந்த அவங்களோட உணர்வு நிலை எப்படி இருக்கும்? ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நண்பர்களே, இன்னைக்கு நேத்தோட தொடர்ச்சி தான். அதாவது நமக்கு வந்து இறந்ததுக்கு அப்புறம் எப்படி நடக்குது, எப்படி இருந்தா நம்ம கரெக்டான இடத்துக்கு போய் சேருவோம். அதுல முக்கியமானது என்னங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பந்தம் இருக்கக்கூடாது. எதோடையும் நம்ம வந்து பந்தத்துல இறுகி போயிடக்கூடாது. ரொம்ப ஒட்டிக்கிட்டும் இருக்கக்கூடாது. எனக்கு அவங்கள பிடிக்கலன்னு எதிர்த்து நின்னுங்கன்னா அவங்களே தான் கூட கூட உங்க லைஃப்ல வந்துகிட்டே இருப்பாங்க. அது வெறும் மனிதர்கள் மேல மட்டும் கிடையாது, பொருட்கள் மேலே ஆகட்டும், இல்ல நகைகள், பணம், நிலம், பதவி, எதுவா மேலேயும் இருக்கட்டும். இங்க எப்படி இருக்கணும், நம்ம எல்லாமே ஒரு ஹோட்டல், ஒரு ஊருக்கு போறோம், டூருக்கு போறோம், அங்க ஒரு ஹோட்டல் புக் பண்ணியிருக்கோம். அந்த ஹோட்டல்ல இருக்கிற திங்ஸ் எல்லாம் நம்ம பயன்படுத்துவோம் இல்லையா? அங்க போட்டுக்கிறதுக்குன்னு ஒரு செருப்பு கொடுத்துருப்பாங்க, அங்க பாத்ரூம் இருக்கும், அதுல வந்து நமக்கு தேவையான ஹேண்ட் வாஷ் இருக்கும், சோப்பு, ஷாம்பு எல்லாம் இருக்கும். ரூம்ல பாத்தீங்கன்னா பெட் இருக்கும், டவல்ஸ் இருக்கும், பில்லோஸ் இருக்கும், அங்க அயனிங் பாக்ஸ் இருக்கும், இல்லைன்னா வந்து கெட்டில் வச்சிருப்பாங்க சுடு தண்ணி வச்சுக்கிறதுக்கு, டிவி இருக்கும். நம்ம வந்து அங்க டிவி பார்த்துக்கிட்டு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நைட் வந்து நல்லா ரெஸ்ட் எடுக்கலாம். அதுக்கப்புறம் காஃபி டேபிள், டீ டேபிள் இருக்கும், வெளியில உட்காந்து பாக்குற மாதிரி இருக்கும். எல்லாமே நம்ம என்ஜாய் பண்ணலாங்க. ஸ்விம்மிங் பூல் இருக்கும், நல்லா என்ஜாய் பண்ணலாம். அதுக்கப்புறம் அங்க வந்து விளையாடுறதுக்குன்னு சில இடங்கள் கொடுத்துருப்பாங்க, விளையாடலாம். வெளியே போயிட்டு வந்து நேரமா வந்துட்டோம்னா அது பண்ணலாம். இல்லை கேம்ப் ஃபயர் கொடுப்பாங்க, அங்கேயும் என்ஜாய் பண்ணலாம். எல்லாத்தையும் அனுபவிப்போமே தவிர இது என்னோடதுன்னு பந்தத்துல என்னைக்காவது நம்ம அதை இருக்கிருக்கோமா? இல்ல இல்ல, நம்ம இங்க வந்திருக்கோம், 2-3 நாள் இதை பயன்படுத்திக்க போறோம், அப்புறம் கிளம்பிடுவோம் அப்படின்னு நினைப்போம். அதே மாதிரிதான் நண்பர்களே, இந்த பூமிக்கு நம்ம வந்து வந்திருக்கோம், கத்துக்கிறதுக்காக வந்திருக்கோம். அதுக்காக கொடுக்கப்பட்டது இந்த உடல். இந்த உடல் மேல கூட நம்ம பந்தத்தை உருவாக்கிக்க கூடாது. ஐயோ என் உடல் வந்து எரிக்கப்படுதே, நான் இறந்ததுக்கு அப்புறம் அது எரியுதே அப்படின்னு சொல்றதோ, இல்ல வயதாகிட்டே போகுது அப்படின்றதோ, நரை முடி வந்துருச்சு அப்படின்றதோ, இந்த மாதிரி அந்த பந்தத்துல இருக்கிறதுனால தான் இதெல்லாம் நமக்கு கவலைகள் வரும். அந்த உடல் மேல கூட நமக்கு இருக்கக்கூடாது. அந்த உடலும் வந்து நமக்கு வந்து இங்க கொடுக்கப்பட்ட ஒரு வாகனம், இங்க வாழ்றதுக்காக வந்து கொடுக்கப்பட்ட ஒரு வாகனம். அந்த மாதிரி இங்க இருக்கிற எல்லாமே நம்ம வந்து கொஞ்ச காலம் இதை பயன்படுத்திக்கிறதுக்காக நமக்காக கொடுத்துருக்காங்க. எவ்வளோ நல்லா அந்த ரூமை வந்து நம்ம வந்தோம் நம்மதுக்கு கிடையாது அப்படின்றதுக்காக குப்பையெல்லாம் போட்டு ரொம்ப கெட்ட நாத்தம் அடிக்கிற மாதிரி நம்ம ரிட்டர்ன் பண்ணிட்டு போக முடியாது இல்லையா? அந்த ஹோட்டல்ல பயன்படுத்துவோம், ஆனா ரொம்ப வந்து பார்த்து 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 செய்வோம் இல்லையா? அதாவது குப்பை எடுத்துட்டு போய் அந்த டஸ்ட்பின்ல தான் போடுவோம். ஏன்னா அங்கதான் நம்ம இருக்கணும், இன்னும் 3 நாள் இருக்கு இல்லையா? அப்ப நம்மளை வந்து சுத்தி முத்தியும் நம்ம கொஞ்சம் நீட்டா வச்சிருப்போம். இல்லைன்னா டெய்லி வந்து அவங்களே பெருக்கிட்டு போவாங்க இல்லையா? அப்போ இந்த பூமியும் நம்ம வந்து வந்துட்டு போற இடம். அப்போ இயற்கைக்கும் சரி நமக்கும் சரி நம்ம என்ன தேவையோ அந்த தேவைக்கு பயன்படுத்திக்கலாம். அதுக்கு மீறி நம்ம அதை கெடுக்கவோ இல்லை வந்து அதை வந்து இயற்கையை மாசுபடுத்தவோ நமக்கு உரிமை கிடையாது. இங்க எதுவும் நம்ம எடுத்துக்க போறதும் கிடையாது. இதோட பந்தத்தை உருவாக்குனா என்ன ஆகும்? ஒண்ணு இங்க எர்த் பவுண்டட் சோல்ஸா மாறிடுவோம், இல்ல அப்படின்னா அங்க போயிட்டு என்ன பண்ணுவோம், நம்மளா ஒரு உலகத்தை கிரியேட் பண்ணி நம்ம மனோநிலையை பொறுத்து அது அங்க நடக்கும். இன்னைக்கு என்ன தெரிஞ்சுக்க போறோம்னா, பிஹைண்ட் the சீன்ஸ்ல வந்து பிறக்கிறதுக்கு முன்னாடி என்னென்னலாம் நடக்குது, அங்க என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் இங்க இருந்து நம்ம வாழ்க்கை முடிஞ்சதுக்கு அப்புறம் அங்க welcome party இருக்கும், அங்க எனர்ஜி டப் இருக்கும். அது எல்லாருக்கும் தேவைப்படாது அப்படின்றதும் பார்த்தோம். ரொம்ப வந்து அட்வான்ஸ்டு சோல்ஸுக்கெல்லாம் அது தேவைப்படாது, ஆன்மாக்களுக்கெல்லாம் தேவைப்படாது, அவங்க நேரடியா போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் தாண்டி கிளாஸ் இருக்கும். அங்க நமக்கு ஒரு குரூப்பா வச்சிருப்பாங்க. அந்த குரூப்ல வந்து ஒரு லீடர் இருப்பாங்க. அவங்க யாருன்னு சொன்னா, இந்த பூமியில பூமி மாதிரி நிறைய உலகங்கள் இருக்கும். உதாரணத்துக்கு நம்ம பூமியில இருக்கிறதுனால இந்த பூமியில வந்து இங்க இருக்கிற பாடங்களை எல்லாம் அவங்க முடிச்சு டிஸ்டிங்ஷன்ல பாஸ் பண்ணி வெளியே போனவங்க. அப்ப எப்படி இருப்பாங்க அங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா, ஒரு ஆற்றல் வடிவத்துலதான் அங்க இருப்போம். ஒளி வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கலர்ல இருக்குமா. எனர்ஜி, ஃப்ரீக்வன்சி அண்ட் வைப்ரேஷன்ஸ், இது மூணு தான் குவாண்டம் பிசிக்ஸோட அடிப்படை. இது பிரபஞ்சமே அதை பேஸ் பண்ணி தான் இருக்குன்றாங்க. அப்போ அங்க இருக்கிற நம்ம வைப்ரேஷன்ஸை வச்சு, நம்ம ஃப்ரீக்வன்சியை வச்சு அங்க கலர் சேஞ்ச் ஆகும். அந்த கலரை வச்சு நம்மளை ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. ஒவ்வொருத்தரும் யூனிக்கா ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. இப்ப இந்த உலகத்துல எப்படி கைரேகையை வச்சு நிறைய பேரை எப்படி இவங்க தான் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி அங்க வந்து பேர் இருக்கும். நமக்கு வந்து பேர் இருக்கும், ஆனா பேரை வச்சு கூட ஐடென்டிஃபை பண்ண மாட்டாங்களாம். அவங்கள பார்த்த உடனே தெரிஞ்சிடும் இது இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு.
அங்க வந்து உருவமே கிடையாது, அருவமா இருப்போம். கைடன்ஸ் பண்றவங்க இருப்பாங்க, அதுக்கும் மேல அதுக்கும் மேல இருக்கிறவங்க எல்லாம் இருப்பாங்க. பேச மாட்டாங்க, வாய் திறந்து வாயும் இல்லை கையும் இல்லை கண்ணும் இல்லை, எப்படி பேசுவாங்க? டெலிபதி தான் எல்லாமே. எல்லாருக்குமே வந்து ரொம்ப டிரான்ஸ்பரண்டா இருப்பாங்க. பிறப்பு எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்னென்னலாம் பண்ணிட்டு வரோம். இப்போ வந்து நம்ம ஔவையார் சொன்ன மாதிரி அரிது அரிது மானிடரார் பிறத்தல் அரிது, அதிலும் கூணு கூணு செவிடு, அது இல்லாம எதுவுமே இல்லாம பிறக்கிறது ரொம்ப அரிது இல்லையா? 10,000 50,000 பேரோ கியூல நிப்பாங்களாம். எதுக்கு? இந்த பூமியில இந்த சரீரத்துக்காக. நான் இந்த பூமியில முதல்ல பிறப்பெடுக்கணும், ஃபர்ஸ்ட் டைமா பிறப்பெடுக்க வர்றேன் அப்படின்னா அந்த அப்ரூவலுக்காக. இப்ப விசா வந்து யூஎஸ் விசா அப்ளை பண்ணியிருக்கோம், அந்த ஆஸ்திரேலியன் விசா அப்ளை பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு கியூல வெயிட் பண்ணுவாங்கல்ல. அது காலையில போய் நின்னீங்கன்னா யூஎஸ் எம்பசியில சென்னையில போய் பார்த்தா இடம் பிடிச்சி வைக்கிறதுக்கெல்லாம் காசு கொடுத்து இடம் பிடிச்சி வச்சிருப்பாங்க. நைட்ல இருந்து உட்காந்துருப்பாங்க அவங்க எல்லாருமே. அப்போ லைனா கியூ நிற்கும் முன்னாடி. அந்த மாதிரி நம்மளும் வந்து இந்த நான் வந்து பூமிக்கு போய் என்னோட சைத்தன்யத்தை வளர்த்துக்க போறேன், அதுக்கு எனக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எழுதி வச்சோம்னா நம்மளோட முறை வரத்துக்காக அவ்வளோ நாள் காத்துட்டு இருப்போமா. அதுலயும் வந்து பெண் சரீரம் வேணும் அப்படின்னா இங்க மினிமம் ஒரு 100 ஜென்மாக்களாவது ஆண் சரீரத்தோடு இந்த பூமியில வலம் வந்ததுக்கு அப்புறம் கருணை, இரக்கம், அமைதி, அதுக்கப்புறம் பொறுமை, இதெல்லாம் கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் தான் ஒரு பெண் ஜென்மா எடுக்கிறதுக்கு அனுமதியே கொடுப்பாங்களாம். ஏன்னா அந்த பெண் வந்து இன்னொரு கரு சுமக்கும் பொழுது இதெல்லாம் இருந்தாதான் சுமக்க முடியும், இல்லைன்னா சுமக்க முடியாது. அதனால ஒரு குழந்தை வந்து வாய் பேச தெரியாது, ஆனா அதுக்கு வந்து பசி எடுக்கும் பொழுது, உடம்பு சரியில்லைன்னும் பொழுது அதெல்லாம் உணரணும் இல்லையா? உள்முகமா தாய் உணர்வா இல்லையா? எங்கேயோ வெளியே இருப்பாங்க, என் புள்ள எழுந்திரிச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஓடுவோம் இல்லையா? எத்தனை தாய்மார்கள் இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா நம்ம எங்க இருந்தாலும் அந்த எண்ணம் ஃபுல்லா பாப்பா தூங்கிட்டு இருக்கு, அது எந்திரிச்சா நம்ம போயிடணும் அப்படின்னே இருந்துகிட்டே இருக்கும். அங்க முழிப்பு வந்து பக்கத்துல இருக்கவங்களுக்கு கூட தெரியாது, ஆனா அம்மாவுக்கு தெரிஞ்சிடும். அது ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு இன்ட்யூஷன் வளர்த்துக்கிட்டு அதெல்லாம் செய்யறதுக்கு தகுதியாக, தாய்மையை அடைய தகுதியாக வர வரலையும் பெண் ஜென்மாக்கள் கொடுக்கப்பட மாட்டாது. ஸோ இவ்வளோ இருக்கு. நம்ம இந்த உடலை வந்து அவ்வளோ சாதாரணமா நினைச்சிடறோம். இந்த உடல் கிடைக்கிறதுக்கு அந்த அளவுக்கு இருக்கு. ஸோ ஒன்ஸ் வந்து நம்ம வந்து பூமியில வந்து முதல் முறையா பிறப்பெடுக்கிறதுக்கு அவ்வளோ நாள் வெயிட் பண்ணோம். ஆனா அடுத்த அடுத்த முறை பிறப்பெடுக்கிறதுக்கு வந்து அவ்வளோ தூரம் தேவை கிடையாது. ஏன்னா நமக்கு வந்து இங்க வரத்துக்கு அனுமதி உண்டு. நம்ம அடுத்துக்கப்புறம் எப்ப ரெடியா இருக்கிறோமோ, அதாவது இப்போ நம்ம இறந்துட்டு அந்த ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சு நம்ம கிளாஸுக்கு போயாச்சு, லீடர் இருக்காங்க, அங்க சொல்லித்தரவங்க இருக்காங்க. காலையில போயிட்டு அவங்களோட சேர்ந்து நிறைய விஷயங்கள் கத்துக்கிறோம். இது ஒண்ணு மட்டும் இல்லாம நிறைய விஷயங்கள் அங்க வந்து புதுசா இருக்கு. ஒரு சிலர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த பழைய காலத்து ஸ்கூல் இருக்கும் இல்லையா, நம்மளோட குரு அந்த மாதிரி ஒரு இடத்துல இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய பில்டிங்ஸ் இருக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. யார் யார் எங்கெங்க போறாங்களோ அதை பொறுத்து இருக்கு. ஆனா ப்ராசஸ் என்னமோ ஒண்ணுதான். அங்க போயிட்டு கத்துக்கணும், நாள் ஃபுல்லா வேற ஏதாவது கத்துக்கிட்டு வரணும். கத்துக்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் ஒரு சில ஆன்மாக்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து இப்பதான் வந்து பூமிக்கு வந்த ஆன்மாக்கள் ரொம்ப காயப்பட்டுரும். ஏன்னா அவங்க வந்து ஆத்ம நிலையில இருக்கும் பொழுது ஒன்னஸ்ல இருப்பாங்க. அங்க வந்து இன்னொருத்தர் அப்படின்ற நிலையே இருக்காது. தான் மட்டும்தான் அப்படின்றது இருக்கும். எல்லாமே தனக்காக பாத்துக்கிட்டாவே மத்தவங்களுக்கும் பாத்துக்கிட்ட மாதிரி இருக்கும். ஒன்னஸ்ல வந்து இன்னொருத்தர் இருக்காங்கன்னே தெரியாது. அந்த நிலையில இருந்து முதல் முறையா பூமிக்கு வரவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இந்த பூமியை விட்டு ஓடி போனா போதும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்களாம். அந்த மாதிரி ஆத்மாக்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா திரும்பி பிறப்பெடுக்கிறதுக்கே பயப்படுவாங்க. அங்க வந்து அவங்க ட்ரைனிங் கொடுத்து, நீ வந்து பூமிக்கு போற நேரம் வந்துருச்சு, நீ ரெடி ஆயிட்டு நீ கிளம்பணும், அடுத்த பிறவிக்கான நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இல்ல இன்னும் பயமா இருக்கு அப்படின்னு சொன்னா அதுக்காக ஹீலிங் ப்ராசஸ் அவங்க வந்து செய்வாங்க. பூமி இப்படிதான் இருக்கும், நீ இந்த மாதிரி எல்லாம் சர்வைவ் ஆகணும் அப்படின்னு சொல்லி எல்லாமே சொல்லி கொடுத்து அவங்களுக்கு அவங்களோட அனுபவங்கள்லாம் சொல்லி தேத்தி ரெடியாக ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாங்க. ஓகே, நான் அடுத்த பிறவிக்கு ரெடி ஆயிட்டேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா உங்க ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகும். ஸோ நமக்கு வந்து சாய்ஸ் கொடுப்பாங்க. இவங்க எல்லாருல யாரையாவது நீ அப்பா அம்மாவா தேர்ந்தெடுத்துக்கலாம். நம்ம எந்தெந்த கர்மாவை எடுத்துட்டு போறோம், எந்தெந்த கர்மாவெல்லாம் இந்த ஜென்மத்துல கழிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு, கர்மால நல்ல கர்மாவும் இருக்கும், கெட்ட கர்மாவும் இருக்கும் இல்லையா? நம்ம தான் சூஸ் பண்ண போறோம். இந்த கர்மாவை நான் எடுத்துட்டு போறேன், அந்த கர்மாவை எடுத்துட்டு போறாங்க. கைட் மாஸ்டர்ஸ் இருப்பாங்க, அவங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. ஓகே, நீ இதை வந்து கத்துக்கிறதுக்கான நேரம் வந்துருச்சு உனக்கு. அந்த கர்மாவை நம்ம சூஸ் பண்ணதுக்கு அப்புறம் இதெல்லாம் நான் கத்துக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதெல்லாம் எடுத்துட்டு போறோம், பாடங்களா எடுத்துட்டு போக போறேன், சுகங்களா எடுத்துட்டு போறேன், கஷ்டங்களா எடுத்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு விரிவா ஃபர்ஸ்ட் அதை டிஸ்கஸ் பண்ணதுக்கு அப்புறம் அதுக்கு தகுந்த அப்பா அம்மாவை நமக்கு வந்து சாய்ஸஸ் காட்டுவாங்க. ஒரு 10 பேர் 15 பேரை காட்டுவாங்க, ப்ரிவ்யூ மாதிரி. நம்ம போய் நம்ம அவங்க பார்க்கலாம், இந்த அப்பா அம்மாவை சூஸ் பண்ணா அவங்க வாழ்க்கை எப்படி எல்லாம் இருக்க போகுது. ஸோ இங்க வந்து முக்கியமா கவனிக்கணும், யார் சூஸ் பண்றா, நம்ம தான் சூஸ் பண்றோம். நம்ம ஆற்றலுக்கு ஒத்து போறவங்க முதல் பாயிண்ட். இன்னொன்னு வந்து நம்மளோட கர்மாவை பேஸ் பண்ணி. ஸோ பூமியில நல்லபடியா நான் வந்து மாறிக்கிட்டேன், என்னோட சைத்தன்யத்தை வந்து அதிகரிச்சுக்கிட்டேன், தியானம் பண்ணி தவம் பண்ணி அதிகரிச்சுட்டேன் அப்படின்னு சொன்னா இன்னும் நல்ல அப்பா அம்மா எனக்கு கிடைப்பாங்க. இல்ல நல்ல கர்மாக்கள் நிறைய செஞ்சிருக்கேன்னா இன்னும் நல்ல அப்பா அம்மாக்கள் கிடைப்பாங்க. ஸோ நம்மளோட வாழ்க்கை நம்ம கையில தான் இருக்கு. ஒரு படம் எடுக்கணும் அப்படின்னு சொன்னா அந்த டைரக்டர் என்ன பண்ணுவாரு, யாரு வந்து ஹீரோ ஹீரோயின் வில்லன் யாரு, கதை அமைப்பு என்ன, அந்த கதையில வந்து ஹீரோயினுக்கு எத்தனை அக்கா தங்கச்சி அண்ணா தம்பி, யார் அப்பா அம்மா, அதே மாதிரி ஹீரோயினுக்கு ஹீரோக்கு என்ன வேணும் அப்படி எல்லாம் எல்லாத்தையும் டிசைட் பண்றாங்களா. அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில யாரு அப்பா அம்மால இருந்து ஸ்டார்ட் பண்ணி அண்ணன் தம்பி எத்தனை பேர், அக்கா தங்கச்சி எத்தனை பேரு, அப்புறம் வந்து யாரை கல்யாணம் பண்ணிக்க போறோம், மாமனார் மாமியார் யாரு, அதாவது யாரை கல்யாணம் பண்ணிக்க போறோம் டிசைட் பண்ணிருப்போம். அவங்க அவங்களோட அம்மா அப்பாவை டிசைட் பண்ணுவாங்க இல்லையா? அந்த மாதிரி அவங்க தங்கச்சி எல்லாரும் டிசைட் பண்ணும்போது ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிறோம் அப்படின்னா அவங்க குடும்பத்தை மொத்தத்தையும் நம்ம தான் தேர்ந்தெடுக்கிற மாதிரி. அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் அங்க வந்து சாய்ஸஸ் கொடுப்பாங்க. யாரை கல்யாணம் பண்ணிக்கணுன்றதுல இருந்து ரெண்டு பேரும் சேர்ந்து தான் எனக்கு வந்து ஒரு பஸ் ஆக்சிடென்ட் நடக்கணும், அதுல எனக்கு கால் இவ்வளவு தூரம் அடிபடணும் அப்படின்றது இருக்கும். ஆனா அந்த இடத்துல நான் அன்னைக்கு காலையில எந்திரிச்சு நான் அந்த பஸ்ஸுக்கே போகல அப்படின்னு சொன்னா அது வேற விதமா நம்ம கிட்ட வந்து சேரும். முதல்ல இங்க வந்து கத்துக்கிற பாடம் தான் முக்கியம். கர்மா அங்க கத்துக்கிற பாடத்துக்கு தகுந்த மாதிரி எல்லாரையும் நம்ம தான் சூஸ் பண்றோம். ஸோ இப்ப சொல்லுங்க, இப்போ உங்க வீட்டுல வந்து கணவரோ மனைவியோ இல்ல வந்து உங்க நாத்தனாரோ கொழுந்தனாரோ இல்ல மாமனார் மாமியாரோ இல்ல பாஸோ உங்க ஃப்ரெண்ட்ஸோ யாராவது உங்களை கஷ்டப்படுத்துனா, அவனால நான் கஷ்டப்பட்டேன் அவளால நான் கஷ்டப்பட்டேன்னு சொல்லி நம்ம புலம்புறோம். ஆனா அவங்கள சூஸ் பண்ணது யாரு? அவங்க நம்ம தான். அவங்க அப்படி நம்ம கிட்ட நடந்துக்க வச்சது யாரு? நம்ம தான். அவங்க வெறும் பாத்திரதாரி, அதுல சுஸ்ததாரி யாரு? நம்ம தான். நம்ம இயக்குற அந்த டைரக்டர் யாருன்னா நம்ம தான். இங்க வந்ததுக்கு அப்புறம் மாயையில அவங்க இன்னும் அதிகமாவும் நடந்துக்கலாம், இல்ல இன்னும் அன்பாவும் நடந்துக்கலாம். அது யாராலையுமே ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. அந்த நேரத்துல அந்த அவங்களோட உணர்வு நிலை எப்படி இருக்கும் அதை பேஸ் பண்ணி தான் நடக்கும். ஸோ இப்படி எல்லாமே பிளான் பண்ணி நடக்கணும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணிருப்பாங்கன்னா, சில நேரத்துல நமக்கு வந்து அந்த கடைசி நாள் இருக்கும், அதாவது போற அன்னைக்கு. அப்ப என்ன பண்ணுவாங்க, எல்லாரையும் ஒரே மேடைக்கு வர வச்சு ஸ்பீக்கர்ஸ் வந்து முக்கியமான சில விஷயங்களை குறிப்புகளை நமக்கு அங்க சொல்லுவாங்களாம். நம்ம வாழ்க்கையில முக்கியமான தருணங்களை யார் யாரெல்லாம் மீட் பண்ண போறோம். இப்போ ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில அவர் மீட் பண்ணதுனாலதான் என் வாழ்க்கையை இப்படி மாறுச்சு, அந்த மாதிரி ஒரு நண்பன் கிடைச்சதுனாலதான் என் வாழ்க்கை இன்னும் மேன்மை அடைஞ்சிச்சுன்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி இருக்கிற நபர்களை அங்க தேர்ந்தெடுத்து வச்சிருப்போம். பார்த்த உடனே அபரிமிதமான அன்பு நமக்குள்ள இருந்து வரதும், அதை வந்து ஈர்க்கப்படுற அட்ராக்ஷனும் வர்றது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அது வந்து குறிப்புகள். யாரும் எதுவும் மறக்க மாட்டாங்க, மறக்காம இருக்கணுன்றதுக்காகத்தான் நாங்க வந்து இதை மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிட்டே இருப்போம். அங்கேயே அந்த சைன் வந்து காட்டுவாங்களாம். அப்போ காட்டும் பொழுது திடீர்னு நமக்குள்ள ஏதோ ஒரு மெமரி ட்ரிகர் ஆகுமா, அது ஆகிறதுனால நம்ம அதை புடிச்சுப்போமா. நிறைய விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம வாழ்க்கையோட பாதை மாறினதை நிறைய பேர் உணர்ந்திருப்போம் இல்லையா? பிரபஞ்சம் வந்து நம்ம எவ்வளவு ஆனந்தமா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், நம்ம போட்ட திட்டப்படி நம்ம சக்சஸ்ஃபுல் ஆகணும் அப்படின்றதுக்காக அங்க போட்ட திட்டம் சக்சஸ்ஃபுல்னா இங்க வேற மாதிரி மீனிங் இல்லையா, சம்பாரிச்சாதான் சக்சஸ் அப்படின்ற அந்த மாதிரி கிடையாது. நம்ம என்ன எண்ணத்தோட வந்து ஒரு நோக்கத்தோட இந்த வந்து உடலை எடுத்துட்டு இந்த ஜென்மாவை எடுத்துட்டு வந்திருக்கோம் இல்லையா, அதை வந்து சாதிக்கிறது. அதை சாதிக்கிறதுக்காக பிரபஞ்சம் வந்து, பிரபஞ்சம்னா அவங்க எல்லாருமே சேர்ந்தவங்க தான். அவங்க எல்லாருமே வந்து நமக்கு எவ்வளவு உதவி செய்யறாங்க. நம்ம சந்தோஷமா மன நிறைவோட வாழ்றதுக்கு எல்லாருமே ஹெல்ப் பண்றாங்க. அப்போ கெடுக்கிறது யாருன்னா நம்மள தான் நம்ம கெடுத்துட்டு இருக்கோம் இல்லையா? நம்ம எது மேல கவனம் செலுத்தணும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். நம்ம தவறான பாதைகள் போகாம சரியான பாதையை தேர்ந்தெடுத்து போயிட்டே இருப்போம். நிறைய தடவை நீங்க சொல்றீங்க அந்த சயின்ஸ் எல்லாம் மறந்துட்டோம், அதான் சிக்னல், அந்த சிக்னல் சமிக்கை அதெல்லாம் மறந்துட்டு நான் பாட்டுக்கு வேற திசைக்கு போயிட்டேன் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா ஒண்ணும் ஆகாது, வாழ்க்கை போயிட்டு தான் இருக்கும். ஆனா அங்க கொஞ்சம் கஷ்டங்கள் அதிகமா, ஸ்ட்ரகிள்ஸ் அதிகமா இருக்கும், கஷ்டங்கள் அதிகமா இருக்கும். தியானம் பண்ணாதான் இதெல்லாம் நடக்குமான்னா இல்லை நண்பர்களே, எல்லாருக்குமே இது நார்மலா எல்லா ஒரு ஆத்மா இங்க பூமிக்கு வரத்துக்கும் இல்ல வேற கிரகத்துக்கு போறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு செட்டப் இருக்கு. இங்க பூமிக்கு இங்க கர்மா அப்படின்னு ஒண்ணு இருக்கு, ஃப்ரீவில் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, லா ஆஃப் நேச்சர் என்னென்ன இருக்கோ அதை பேஸ் பண்ணி நமக்கு எல்லாத்தையும் செட்டப் பண்ணி நம்ம வாழ்க்கையை வாழ்றதுக்காக நம்ம இங்க வந்திருக்கோம். நம்ம எதை செய்யணுமோ அதை சரியா செய்வோம் இல்லையா இனிமே. ஸோ நன்றி நண்பர்களே. ஒன்னே ஒண்ணு, இப்போ குழந்தை பெற்றுக்கும் பொழுது ஆண் குழந்தை வேணும் பெண் குழந்தை வேணும் அப்படின்னு கேட்கிற உரிமை நமக்கு கிடையாது. ஆணா வரணுமா பெண்ணா வரணுமா அந்த ஆத்மா முடிவு பண்ணும். நன்றி நண்பர்களே. Thank you so much.